Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான லட்டுங்க. ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்து அதையும் நம்ம வறுத்துக்கலாங்க. நிலக்கடலை அரை கப் எடுத்து அதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. அரை கப் அரிசி எடுத்து நல்லா வறுத்துக்கலாங்க. கம்பு அரை கப் எடுத்து அதையும் நம்ம வறுத்துக்கலாங்க. தேங்காய் துருவல் அரை கப் அதையும் நல்லா வறுத்துக்கலாங்க. இதெல்லாமே வறுத்தாச்சுங்க. இதையும் நல்லா ஆறுன விட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க. நிலக்கடலையோட தோலை எடுத்துட்டு நம்ம இதையே அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாங்க. அரிசி அரைக்கும்போது ஏலக்காயும் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. நீங்கள் ஏலக்காய் தூள் இருந்தோ இப்போ அரிசி கூட ஏலக்காய் அரைக்க வேண்டாங்க. அரிசி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. இது எல்லாமே நல்லா ஒன்றா கலந்துக்கலாங்க. ஒன்றேகால் கப் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாங்க. அதில் அரை கப் தண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு நல்லா ஹெல்த்தியான லட்டாக செஞ்சு கொடுக்கலாங்க. சர்க்கரை நல்லா கொதி வந்துருச்சுங்க. அதை தொட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிசு பிசுங்கிற பதத்தில் இருக்கும்போது நம்ம எடுத்து ஊற்றிக்கலாங்க. அந்த மாவுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம கலக்கிக்கலாங்க. நல்லா கலக்கின விட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாங்க.
கொஞ்சமாக முந்திரி சேர்த்திக்கலாங்க. உங்களுக்கு தேவைன்னா சேர்த்திக்கங்க, இல்லைன்னா விட்டுறலாங்க. இந்த லட்டு நல்லா குழந்தைகளுக்கு பிடிக்குங்க. நல்லா சத்தானதும் கூடங்க. லட்டு ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.